நாங்கள் கிட்டத்தட்ட நிறைவேற்றி விட்டோம், மனசாட்சியோடு யோசிச்சு பாருங்க அப்படின்றாரு அவர்.
எது அதுதான் எதை நீங்க நிறைவேற்றினீங்க? நான் என்ன கேட்குறேன்னா, நீங்க எதை நீ நான் இப்போ பட்டியலிட்டேன், இப்போ நீட்டாக எடுத்துக்கோங்க.
ம்
இன்றோ நாளையோ என்றோ ஒரு நாள் நடக்கலாம்,
ம்
சரியா? நீங்க பெட்ரோல் விலையை குறைப்பேன்னு சொன்னீங்க, எங்கே இது பண்ணீங்க?
ம்
நகைக்கடன் ரத்து.
ம் தேர்தல் நேரத்தில் நீங்கள் போய் நகையை அடகு வச்சிருங்க, நாங்கள் வந்தோடனே ரத்து பண்ணிவிடுவோம்னு சொன்னாங்க.
இதை நீங்க நீங்க எந்த அரசியல் தலைவராவது சொல்லி பார்த்துருக்கீங்களா?
ம்
எந்த அரசியல் தலைவராவது உங்கள் கை க காதுகளில் கழுத்தில் இருக்கக்கூடிய நகையை கொண்டு போய் நீ இப்போ அடகு வை, நாற்பது நாள்ல வாக்குகள் வாக்கு எண்ணிக்கை நடக்க போகுது.
ம் ம் ம்
எப்படி இருக்கு பாருங்க, நாற்பது நாள்ல வாக்கு எண்ணிக்கை நடக்க போகுது, நாற்பது நாள்ல நாங்க வந்து மூட்டு கொடுத்துருவோம்.
ம் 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 மூட்டை கொடுத்துருக்காங்களா?
செஞ்சியா? ஆனா ஒரு இன்னொரு ஒரு வாக்குறுதியை கொடுத்தாங்க.
ம் ம்
யாரு? நம்ம செந்தில் பாலாஜி கொடுத்தார். உங்க எல்லாருக்கும் ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன் நான். என்ன கொடுத்தாரு?
ம்
நாங்க ஆட்சிக்கு வந்தால் வாக்கு எண்ணிக்கை காலை ஏழு மணிக்கு துவங்கும். அப்போ போஸ்டல் பேலட்லாம் முடிச்சுட்டு பதினோரு மணிக்கு வாக்கு எண்ணிக்கை முடிந்துவிடும்.
ம் ம்
நாம் வெற்றி பெற்று விட்டோம்னு அறிவிப்பார்கள். பதினொன்று ஐந்துல இருந்து நீங்கள் மணல் அள்ளலாம்,
ஆற்றுல இறங்குங்க, யார் வராங்கன்னு பார்த்துக்கலாம் சொன்னார்.
யார் வராங்கன்னு நான் பார்த்துடுறேன் சொன்னாரா இல்லையா? ஆனால் அதை செய்திருக்கிறார்கள் இந்த அயோக்கியர்கள், அதை செஞ்சுட்டாங்க.
ம் ம் ஆற்று மணலை கொள்ளடிச்சிருக்காங்க,
மணல் அள்ளலாம், ஆனா காதுல கழுத்துல ஏழை பாழைகள் காதுல கழுத்துல இருக்கக்கூடியதை போய் அடகு வைக்கி நாற்பது நாள்ல நான் வந்து நான் மூட்டு தரேன்னு ஒருத்தன் சொல்லிட்டு வந்ததுக்கு அப்புறம் என்ன சொல்றான்றீங்க?
இன்ன வரைக்கும் மட்டும் தரலைங்களா? ம்
வந்ததுக்கு அப்புறம் கொடுக்கலங்க.
ம்
வந்ததுக்கு அப்புறம் என்ன இருபத்தெட்டு லட்சம் பேர் என்னதுக்கு இவன் என்ன சொல்றான் தெரியுமா?
ம்
அது அதாவது என்னால முடியலன்றதை கூட ஏத்துக்கலாம்.
ம் ம்
சொல்றது என்ன தெரியுமா? நீங்கள் எல்லாம் போலி ரசீது வைத்திருக்கிறீர்கள், நீங்க எல்லாம் ஏமாற்று பேர் வழிகள். அதாவது மக்களை ஏமாற்று பேர் வழிகள்.
ம் ம்
ஆயிரம் ரூபாய்க்கு என்ன சொன்னாங்க? அனைத்து மகளிருக்கும் ஆயிரம் ரூபாய் கொடுப்போம்னு சொல்லிட்டு.
ஆமாம். அப்புறம் தகுதியுடைய குடும்ப பெண்கள்ன்றாங்க.
இல்ல கொடுமை, இதுல கொடுமை என்னன்னா குடும்ப பெண்களுக்கு தகுதி
ம் என்ன தகுதி, யார் முடிவு பண்றது தகுதியை பற்றி?
யார் முடிவு பண்றது? அதுவும் என்ன, இதாவது இதெல்லாம் பச்சையா பேசணும்.
ம்
அதாவது பச்சையா பேசிட்டேன் அசிங்கமாயிடும்.
ம்
ஏன்னா குடும்ப பெண்களை பற்றி பேசுவதற்கான தகுதி முதல்ல இந்த குடும்பத்திற்கு இருக்கா?
ம்
கேள்வி. அதாவது பே இதெல்லாம் பேசி நான் இவர்களை மேலும் அசிங்கப்படுத்த வேண்டாம்னு நினைக்கிறேன். அப்போ யாரை நீ வந்து தகுதியை நீ நீ நிர்ணயம் பண்ற?
ம்
அதாவது இந்த மாநிலத்தின் பெண்கள் தகுதியை நீ இல்லைன்னு சொல்ற, இந்த மாநிலத்தின் ஏழை பாழைகளுடைய அவங்களுடைய வந்து அவங்களை ஏமாற்று பேர் வழிகள்னு சொல்ற.
ம் ம்
என்ன பண்ணிட்டாங்க? உன்னை நம்பி கொண்டு போய் காதுல கழுத்துல இருக்கிறத கொண்டு போய் அடமானம் வச்சாங்க. ரெண்டாயிரம் ரூபாய் மூவாயிரம் ரூபாய்க்கு அடமானம் வச்சாங்க. உன் குடும்பமே முப்பதாயிரம் நாற்பதாயிரம் கோடி வருஷத்துக்கு அடிச்சுட்டு போகுது.
ம்
ரெண்டாயிரம் ரூபாய்க்கு அடகு அடகு வச்ச அவர்கள் ஏமாற்று பேர் வழிகள்.
இல்லை, குடும்பமே இந்த முப்பதாயிரம் நாற்பதாயிரம் அடிச்சுட்டு போகுதுன்றது ஆதாரமற்ற குற்றச்சாட்டுன்னு.
அவைகளோட என்ன ஆதாரம் உங்களுக்கு வேணும் சார்?
ம்
துறை வாரியாக நான் கொடுக்குறேன் உங்களுக்கு.
ம்
என்ன ஆதாரம் வேணும் உங்களுக்கு? இவர்கள் சுரண்டாத இடமே கிடையாது.
ம்
இவர்கள் சுரண்டாத இடமே கிடையாது. பப்ளிக் டாய்லெட் நான் ஓப்பனாக சொல்றேன், இதை விட என்ன கேவலம் இருக்க முடியும்? நீ யோசிச்சு பாருங்க. இதை விட எவனாவது எவனாவது ஒருத்தன் பாத்ரூம் போவதில் காசு எடுப்பானா?
ம் அங்கே என்ன காசு அடிச்சாங்க?
அதையும் எடுக்கிறாங்க. நான் பப்ளிக் டாய்லெட்டுங்க, மரீனா கடற்கரையில் போனீங்கன்னாக்கா பப்ளிக் டாய்லெட் இலவசங்க.
ம்
கட்டணம் வசூலிச்சு அதை லஞ்சம் வாங்கிக்கிறான். அந்த க கவுன்சிலர் கேட்டானாக்கா, நான் கவுன்சிலர் என்ன சொல்றான், நான் வந்து மேலே இருக்கவனுக்கு தரணும், மாவட்ட செயலாளருக்கு தரணும், மாவட்ட செயலாளர் நான் அமைச்சருக்கு தரணும், அமைச்சர் யாருக்கு தரணும், அந்த குடும்பத்துக்கு தரணும்.
ம். அது இப்போ கட்டணமாக்கிட்டாங்க.
கட்டணமா வாங்குறாங்க வலுக்கட்டாயமா.
ம்
அப்போ நம்முடைய கேள்வி என்னன்னா, நீங்க இந்த ஏழை பாழைகளை வந்து ஏமாற்று பேர் வழிகள்
ம் ம்
என்ன, இந்த இவங்களை வந்துட்டு அவங்க பேர் என்ன, இந்த தகுதி இல்லாத பெண்கள், இப்படி எல்லாம் சொல்லிட்டு நீங்க என்ன அடிச்சுட்டு போறீங்க?
ம் ம்
இதுல இவர்கள் ஏமாற்று பேர் வழிகளாம், ரெண்டாயிரம் ரூபாய் மூவாயிரம் ரூபாய்க்கான இவர்கள் ஏமாற்று பேர் வழிகளாம், இவர்கள் தகுதியற்ற பெண்களாம், இவர்கள்
ம் ஏழை மக்கள். ம் ம்
தகுதியானவர்களாம், ஆளத் தகுந்தவர்களாம், இவர்கள் முடிவெடுப்பார்களாம், நம்முடைய வாழ்வாதாரம் வாழ்க்கை எப்படி இருக்கணும் முடிவெடுப்பாங்க.
ம்
இது என்ன அயோக்கியத்தனம் இது?
ம் ம்
இது எங்கேயாவது நடக்குமா?
ம்
அப்போ சர்வாதிகாரம் இருக்கக்கூடிய இடத்துல கூட எனக்கு தெரிஞ்சு சதாம் ஹுசைன் இந்த இடத்துல கூட ஈராக்ல நடந்திருக்காது.
ம் இவ்வளோ கூட்டுக்கொள்ளை நடந்திருக்காது.
அப்படி இந்த மாதிரி நடந்திருக்கு. அதாவது உளவியல் ரீதியாகவும் இவர்கள் ஊடுருவி தாக்குதல்
ம் ம்
இல்லை. இன்னைக்கு நீங்க வரக்கூடிய அத்தனை திரைப்படங்களும் காட்சி ஊடகங்கள்ல இன்னைக்கு நீங்க வரக்கூடிய அத்தனை திரைப்படங்களும் இவர்கள் நினைப்பது தான் திரைப்படங்கள், இவர்கள் நினைப்பது தான் திரையரங்களை ஒளிபரப்ப முடியும்.
ம்
அந்த அளவுக்கு வந்துருச்சு. நீங்க அதுக்கப்புறம் டிவி பண்ணி எடுத்துக்கிட்டீங்கன்னாக்க டிவி முழுக்க இவர்கள் தான் நிறைந்திருக்கிறார்கள்.
ம்
மொத்த ஊடகத்தையும் இவர்கள் ஆக்கிரமித்து இருக்கிறார்கள்.
ம்
அடுத்து செய்தி ஊடகங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னாக்கா நான் சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. நீங்கள் அந்த செய்தி ஊடகங்களை தொடர்பில் இருக்கீங்க, உங்களுக்கு தெரியும்.
ம் ம்
அங்கும் இவர்கள் தான் ஆக்கிரமித்திருக்கிறார்கள். என்ன விவாதங்கள் உட்பட என்ன விவாதம் எடுக்கப்பட வேண்டும் என்பது கூட இவர்கள் தான் முடிவெடுப்பார்கள், இவர்கள் தான் முடிவு செய்வார்கள். அந்த அளவுக்கு இது போகும்.
ம்
சரியா? இப்படி அனைத்து இடத்திலும் இவர்கள் ஆக்கிரமித்திருக்கிறார்கள்.
ம்
நீங்க எங்க வேணா போங்க, இவங்க இல்லாத இடமே இருக்க முடியாது. தண்ணி குடிக்கலாம்னு போனீங்கன்னாக்கா ஸ்ப்ரிங் மினரல் வாட்டர்,
ம்
உடம்பு சரியில்லைன்னு ஹாஸ்பிட்டல் போனீங்கன்னா காவேரி ஹாஸ்பிட்டல்,
ம்
எங்க போனாலும் இவங்க இருக்காங்க. இப்ப என்னுடைய கேள்வி என்னன்னா, இவங்க அது இப்ப இப்படி இவர்கள் ஆக்டோபஸ் போல வியாபித்திருப்பது என்னுடைய பிரச்சனை கிடையாது.
ம்
ஆனா என்னுடைய கேள்வி என்னன்னா, நீ வந்து இன்னைக்கு ஓமந்தூரார் மருத்துவமனையா இருக்கட்டும், கிங்ஸ் மெடிக்கல் ஹாஸ்பிட்டல் திறக்கும்னு சொன்னாங்க, இது வரைக்கும் என்ன ஆச்சுன்னு தெரியல. திறப்பு விழா முதல் முதலமைச்சர் நடத்தியதோடு சரி, அதுக்கப்புறம் அங்கே மருத்துவர்கள் நியமிக்கப்பட்டார்களா என்னன்னு கூட தெரியல.
ம் ம்
என்னுடைய கேள்வி என்னன்னா, இதுவே காவேரி கே நேருடைய காவேரி மருத்துவமனை திறந்து வச்சுட்டு ஆறு மாசம் மருத்துவர்களை நியமிக்காம இருப்பாங்களா?
ம் அது வருமானம் வந்துடும், வரணும் இல்லை?
இருப்பாங்களா அந்த மாதிரி?
ம் ம்
அப்போ ஒரு அமைச்சர் ஒரு மருத்துவமனையை வைத்திருக்கிறார், இவர் மூத்த அமைச்சர்.
ம்
அதே அமைச்சரவையில சுகாதாரத்துறை அமைச்சரும் இருக்கிறார், அவர் அரசு மருத்துவமனைகள்லாம் பார்த்து கொள்ள வேண்டும்.
ம்.
நீங்க சொல்லுங்க, இந்த இந்த அரசாங்கம் எப்படி செயல்படும்?
உள்நாடோ வெளிநாடோ எங்கிருந்தாலும் உங்களில் சில பேருக்கும் பல வழக்குகள் இருக்கலாம், கூட சிக்கல் இருக்கலாம். யாரிடம் கேட்பது, எப்படி செய்வது என்ற குழப்பம் இருக்கலாம். உங்களுக்காகவே இந்த நிகழ்ச்சி. சட்டம் என்ன சொல்கிறது? சென்னை உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் முனைவர் ஜி தியாகராஜன் அவர்கள் பதில் அளிக்கிறார். பிரபல ஊடகங்களில் நிகழ்ச்சியை நடத்தியவர். உங்கள் கேள்விகளை அனுப்புங்கள், பதில் வாரந்தோறும் பேசுவோம் உங்கள் ராவணா வலையொலியில்.
சரி, இது இந்த நேரத்தில் ஒரு கேள்வி. இப்போ அரசு மருத்துவமனைகள், சென்னை மாநகராட்சி கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய பூங்காக்கள், இது எல்லாமே தனியார் மயமாக்கப்படுறதுக்காக ஒரு பேச்சுவார்த்தை போகுதுன்றாங்க. இது வந்து சரியான போக்கா? எதிர்த்தரப்பில் குரல் வந்திருக்குது. இது எப்படி அரசு மருத்துவமனைகள்லாம் தனியார்கிட்ட கொடுத்துட்டா என்ன ஆகும்? இந்த கேள்வி இருக்குங்களே.
அதாவது இவங்க தனியார்கிட்ட ஏன் கொண்டு போறாங்கன்னாக்கா, அரசு மருத்துவமனைகள் செயல்படவில்லை, சரியாக செயல்படலை அப்படின்றத காரணமா சொல்லியா கொண்டு போறாங்க.
ம் அரசு மருத்துவமனை செயல்படலையே, இவர்கள் செயல்படலையே.
அதை தான் சொல்றேன் நான்.
ம்
அரசு மருத்துவமனையில இங்க மருத்துவர்கள் நியமனமே ஒழுங்கா நடக்கலையே.
ம்
நான் சொல்லலை, இவர்களுக்கு சொம்படித்துக் கொண்டிருந்த, இவர்களுக்கு ஆதரவாக பேசிக் கொண்டிருந்த நெல்சன் சேவியர் போன்றவர்கள் மருத்துவ ஊழியர்கள் அம அமர்த்தப்படவில்லை, நியமிக்கப்படவில்லை, கடந்த ஆட்சியை காட்டிலும் இந்த ஆட்சியில இல்லை அப்படின்னு சொல்றாங்க. இப்ப நீங்க சொல்லுங்க, கடந்த ஆட்சியின் பொழுது, எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய ஆட்சியின் பொழுது பதினோரு அரசு மருத்துவ கல்லூரிகள் கொண்டு வந்தார்.
ம் கல்லூரிகளை கொண்டு வந்து ஆமாம், மத்திய அரசுகிட்ட பேசி வாங்கிட்டு வந்ததா சொல்லுவாங்க.
ஒரு மருத்துவக் கல்லூரி வருதுன்னா, ஒரு மருத்துவக் கல்லூரி வருதுன்னா அது பக்கத்திலேயே மருத்துவமனையும் வரும்ன்றது சாதனை, சரியா? இதை விட ஓமந்தூரார் எடுத்துக்கிட்டீங்கன்னாக்கா, அதாவது புதிய தலைமை செயலகம் அப்படின்னு சொல்லிட்டு கருணாநிதி ஒரு வாட்டர் டேங்க் மாதிரி ஒன்று கட்டினாரு. அதை வந்து தோட்டக்காரணியை வச்சு செட்டு போட்டு, அது பார்த்தீங்கன்னாக்கா செட்டு போட்டு
மேலே டூம் செட்டு போட்டாங்க. அன்னை சோனியா அவர் வருகைக்காக அவசர அவசரமாக திறந்தாங்க.
நாலு கோடி ரூபாய் என்ன செட்டு போட்டு தமிழின காவலர் இவர் அங்கே உட்காந்துட்டு இவர் இவர் கலெக்டரு எல்லாம் உட்காந்துருக்காங்க.
ம்
உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், இவங்க எல்லாம் உட்காந்துருக்காங்க. பாட்டு யார், சீஃப் செக்ரட்டரியில எல்லாம் டான்ஸ் ஆடுறாங்க. என்ன பாட்டு? சோழிக்கே பீச்சைக்காக பாட்டு, ஹிந்தி பாட்டு.
ம்
அதுவும் என்ன அர்த்தத்தோட பாட்டுன்றது நான் சொல்லி தெரிய வேண்டிய அவசியம் கிடையாது. முதலமைச்சர்லேருந்து எல்லாரும் ஆமாம், ஜாக்கெட்டுக்குள்ளே என்ன இருக்குன்ற பாட்டு தான் ஹிந்தியில சோழிக்கே பீச்சைக்காக.
ஜாக்கெட்டுக்குள்ள என்ன இருக்குதுன்ற பாட்டு அது. ம் ம்
இவர் தான் ஹிந்தி, இவர்கள் தான் ஹிந்தி தெரியாது போடான்னு சொல்லக்கூடியவர்கள், சரியா? இந்த பாட்டுக்கு எல்லாரும் டான்ஸ் ஆடுறாங்க.
சரி.
இப்படி எல்லாம் நடந்த கூத்து.
ம்
அதுக்கப்புறம் கருணாநிதி என்ன செய்து கொண்டிருந்தார் என்றால், அவருக்கு குடும்பத்திலிருந்து தீராத மன உளைச்சல், அதாவது அழகிரி கொஞ்சம் ப்ரெஷர் கொடு ப்ரெஷர் கொடுப்பாரு, செல்வி கொஞ்சம் ப்ரெஷர் கொடுப்பாங்க, கனிமொழி ப்ரெஷர் கொடுப்பாங்க, Stalin ப்ரெஷர் கொடுப்பாங்கன்னா, இதையெல்லாம் இதிலிருந்து அவர் தப்பிக்க வேண்டும் என்றால் அங்கே ஒரு மீன் தொட்டி இருக்கும். அதை தலைமை புதிய தலைமைச் செயலகத்தில் ஆமாம் அங்கே மீன் ஆமாம் அங்கே வந்து பொறி போட்டு கொண்டிருப்பார்.
பெரிய மீன் இது மாதிரி உள்ள இருக்கும். டெய்லியும் வந்து அதுக்கு போட்டு
கருணாநிதி என்ன செய்து கொண்டிருக்கிறார், முதலமைச்சர் என்ன செய்து கொண்டிருக்கிறார், முக்கியமான வேலையில் இருக்கிறார். என்ன செய்து கொண்டிருக்கிறார்? மீன் குஞ்சுக்கு பொறி போட்டு கொண்டிருக்கிறார்.
ம்
இப்படித்தான் இருந்தாங்க, சரியா? இதை அப்படியே மாத்தினாங்க.
ம்
மாற்றி ஓமந்தூரார், இன்றைக்கு ஓமந்தூரார் அரசு நம்ம செந்தில் பாலாஜி அவசர சிகிச்சையை அங்கதான் எடுத்துக்கிட்டார்.
அரசு மருத்துவமனை பல்நோக்கு அரசு ம் ம்
சரியா? இது சர்வதேச தரத்துடன் அதை கொண்டு வந்தாங்க. இதை நான் சொல்லலை, இன்றைக்கு திமுகவுடைய அவங்களுடைய அந்த IT wing இருக்காங்க இல்லையா, அதுக்கெல்லாம் வந்து ரொம்ப முக்கியமாக இருக்கக்கூடிய ஒரு மருத்துவர் ஆண்டோ புரூனோன்னு, அவரை நான் அங்கே மீட் பண்ணுறேன்.
ம் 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 ம்
அவர் சொல்கிறார், என்னங்க இதெல்லாம் யாருமே பேச மாட்டேங்கிறாங்க அதிமுக காரங்க, எவ்வளோ பெரிய ஒரு சாதனைங்க இது.
சர்வதேச தரத்தில்.
அதாவது ஒரு மருத்துவக் கல்லூரி, பக்கத்துலேயே மருத்துவக் கல்லூரி இருக்குது.
ம் ஆமாம் இருக்கு.
மருத்துவக் கல்லூரி வந்து ஒரு மருத்துவமனைன்றது ரொம்ப ஈஸி.
ம்
பட் ஒரு மருத்துவமனைக்கு பக்கத்தில் மருத்துவக் கல்லூரி கொண்டு வருதுன்றது வந்து அவ்வளோ சுலபத்தில் கொடுக்க மாட்டாங்க பர்மிஷன்.
ம் ம் ம்
இந்த மருத்துவமனையோட தரம், இந்த மருத்துவமனையுடைய அனுபவம், இதையெல்லாம் எடுத்துக்கிட்டு தான் மருத்துவக் கல்லூரி கொடுப்பாங்க.
ம்
ஒரே வருஷத்தில் வாங்கினாங்க அது.
ம்
இதில் வரைக்கும் இந்திய மருத்துவ வரலாறுலேயே அது கிடையாது, சாதனை அது.
அந்த அந்த கல்லூரிகளுக்கு தான் இவங்க ஸ்டிக்கர் ஒட்டிட்டு இருக்கிறாங்க.
இவங்க வந்து இப்போ நாங்கள் பண்ணிட்டோம் அப்படின்னு நான் என்ன கேட்குறேன்னா, அவர்கள் மருத்துவ கல்லூரிகளை திறந்தார்கள், என்ன ஓமந்தூரார் போன்ற மருத்துவ வசதி கொண்ட மருத்துவமனையை திறந்தார்கள்.
நாங்கள் வந்து ம் ம் ம்
நீ என்ன திறந்த? இருபத்தி மூணு காவேரி மருத்துவமனைகளை திறந்திருக்க.
ம்
இரநூத்தி ஐம்பது கோடி ரூபாய் நஷ்டத்தில் இருந்த காவேரி மருத்துவமனை இன்னைக்கு ஒரே வருஷத்துல லாபத்தில் இயங்குது.
ம் ம் ம்
சரியா? இப்போ நம்முடைய கேள்வி இங்க என்னன்னா,
மக்களுக்கான மருத்துவமனையில கவனிக்கப்படாமல் இருக்குது.
துறைதோறும் துறைதோறும்
உங்க உங்க சார்பான மருத்துவமனை தனியார் மருத்துவமனை வளர்ந்துக்கிட்டு இருக்குன்றீங்க.
ஆமாங்க. நீங்க எப்படி, நான் என்ன கேட்குறேன், அம்மா நீங்க பார்த்துருப்பீங்க, கோயம்பேடு போயிருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், நீங்க போயிருப்பீங்க.
ஆமாம், தண்ணி பாட்டில் வாங்கிட்டு போவாங்க
ஊருக்கு போறோம் அப்படின்னும் பொழுது அப்போல்லாம் தண்ணி பாட்டில் அம்மா குடிநீர் அப்படின்னு வச்சிருப்பாங்க. அந்த பாட்டில் பத்து ரூபாய்க்கு எல்லாரும் வாங்கிட்டு இருந்தாங்க.
பத்து ரூபாய்க்கு.
இல்லைன்னு யாராவது மறுக்க முடியுமா?
ம் இல்லை இல்லை.
கோயம்பேடு கோயம்பேடு போனவங்க அத்தனை பேர், லட்சக்கணக்கான மக்கள் போறாங்க, ஆயிரக்கணக்கான மக்கள் டெய்லி போறாங்க, லட்சக்கணக்கான மக்கள் அதை பயன்படுத்தினாங்க.
ம்
இப்போ அந்த அம்மா மினரல் வாட்டர் எங்க போச்சு?
மூடிட்டாங்க. ம்
ஏன்னா முதலமைச்சருடைய மனைவியை ஸ்பிரிங் மினரல் வாட்டர்னு ஒரு நிறுவனத்தை நடத்துகிறார்.
ம்
அவன் ஏன் அம்மா மினரல் வாட்டர் பற்றி கவலைப்படணும்?
ம்
சரியா? இப்போ அம்மா சிமெண்ட் என்று கொடுத்துட்டு இருந்தாங்க, இன்னைக்கு எங்கேயாவது இருக்கா?
ம்
அது விலை ஏற்றிட்டாங்க, இப்போ பன்மடங்கு ஏற்றிட்டாங்க. ஏன்?
ம்
ஏன்னா கருணாநிதி குடும்பம் இந்தியா சிமெண்ட்ல இப்போ இன்னைக்கு இந்தியா சிமெண்ட் வித்துட்டாங்க. யாருக்கு? அதானி வித்துட்டாங்க.
ம்
இதுக்கு முன்னாடி இந்தியா சிமெண்ட்ல அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ரோல் அவங்களுக்கு இருந்தது. அப்போ நம்முடைய கேள்வி என்னன்னா, இப்படி ஒவ்வொரு துறையிலையும் உன் குடும்பத்திற்கோ உன்னை சார்ந்தவர்களுக்கோ
ம் அப்போ மக்கள் நலன் இல்லை, இவர்களுடைய நலன் தான் இருக்குதுன்றீங்க.
தொடர்பு இருக்கணும், எப்படி இருக்கும்? எப்படி இருக்கும்?
ம்
இதான் நம்முடைய கேள்வி.
ம் ம் ம்.